ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 18/12/2024 மார்கழி மாத புதன்கிழமை அன்று தேய்பிறை sankatahara sathurthi வருது. தேய்பிறை sankatahara sathurthi நாளில் நம்ம விநாயக பெருமானை போயிட்டு அவரோட கோவிலுக்கு போய் அவர் பாதத்தில் நம்ம சரணடைந்தாலே நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். அது மட்டும் இல்லை, விநாயகருக்கு அருகம்புல் மாலை தொடுத்து கொண்டுட்டு போய் போட்டுட்டு ஒரு செத தேங்காய் உடைச்சிட்டு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியும் இது போல் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். sankatahara sathurthi நாளில் எப்பொழுதுமே நம்ம விநாயகரை தினமும் விநாயகரை நம்ம வணங்கிட்டு வந்தால் விநாயகரின் அருளால் நமக்கு அனைத்துமே நல்லது நடக்கும். ஆனால் இது போன்ற sankatahara sathurthi நாள்லலாம் நம்ம விநாயகரை வணங்கும் பொழுது நம்ம வழிபாடுங்கிறது நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை வெகு விரைவில் அது நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் இது மார்கழி மாதம்ங்கிறதுனால நம்முடைய வழிபாடு நம்ம வேண்டுதல் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறும். எல்லா பிள்ளைகளுமே கல்வியில் ஆர்வமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில பிள்ளைகளுக்கு கல்வி ஆர்வமாக கல்வி படிப்பாங்க. ஒரு சில பிள்ளைகளுக்கு படிப்புங்கிறது ஒரு மந்தமாக தான் இருக்கும். நம்ம பிள்ளைகளும் கல்வியில் ஆர்வம் காட்டணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது தவறு கிடையாது. எவ்வளோ தான் படித்தாலும் அவங்களுக்கு படிப்புங்கிறது அந்த அளவுக்கு ஏறாது. வகுப்பில் பார்த்தா பின்தங்கியே இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட வகுப்பில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட முதல்நிலை மாணவர்களாக மாற்றக்கூடிய சக்தி விநாயகர் வழிபாட்டுக்கு இருக்குது. குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு புதன்கிழமை அன்று காலை 7:30லேருந்து 9 மணிக்குள்ளே வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு 5 மண்ணகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி கொடுத்து 3 தோப்புக்காரணம் போட்டு பிள்ளையாரை 3 முறை வலம் வரணும். நல்லா படிக்காத குழந்தை கூட நல்லா படிப்பாங்க, படிப்பில் ஆர்வமாக இருப்பாங்க. படிப்பில் பின்தங்கி இருக்கும் பிள்ளைகள் நம்பர் 1 இடத்திற்கு வர நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நிறைவாற்ற இல்லாமல் தான் படித்தது எல்லாத்தையும் மறந்து போவாங்க. ஆனால் இந்த வழிபாட்டை பிள்ளைகளை செய்ய சொல்லும்போது நிச்சயமாக அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், அறிவு திறனும் அதிகரிக்கும். எத்தனை புதன்கிழமை இப்படி செய்யறது அப்படின்லாம் இல்லைங்க. உங்கள் பிள்ளைகள் எப்பெல்லாம் போகிறாங்களோ புதன்கிழமையில் அவங்கள அழைச்சிக்கிட்டு போயிட்டு கோவிலில் விளக்கு ஏற்ற சொல்லுங்கள், விநாயகரை வழிபட சொல்லுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். ரொம்ப சின்ன பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா குழந்தைகளுக்கு பதிலாக தாய் தந்தையர் இந்த விளக்கை ஏற்றலாம், தவறு கிடையாது. இந்த பரிகாரம் நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்குங்க கண்டிப்பாக. அதுவும் இப்போ புதன்கிழமையில் sankatahara sathurthi வருது. இந்த நாளில் பிள்ளைகள் வந்து அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு நீங்கள் படிப்பில் ஆர்வம் இல்லாத பிள்ளைகளை அழைச்சி போயிட்டு நீங்கள் தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. 5 தீபம் தேங்காய் எண்ணெயில் ஏற்றிட்டு நீங்கள் வந்து பிள்ளையார் கோயிலை 3 முறை வலம் வர சொல்லுங்கள். தோப்புக்கரணம் போட சொல்லுங்கள். 3 தோப்புக்கரணம் போட்டாலே போதும். நிச்சயமாக இதை வந்து காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே செஞ்சிடணும் காலை நேரத்தில். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குறிப்பிட்ட நேரம் 7:30 to 9 தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றணும். இது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இது நிறைய குழந்தைகள் வந்து இதை பின்பற்றிக்கிட்டு வராங்க. அதுவும் இப்போ புதன்கிழமை அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு பதிவு சரி போடலாம் அப்படின்ட்டு நான் போட்டிருக்கேங்க. நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியில் நிச்சயம் விநாயகர் பெருமானை போயிட்டு வணங்கி அவங்களுக்கு ஒரு சத தேங்காய் உடைச்சிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பிள்ளைகளை காலையில் 7 to 9 கட்டாயம் மறக்காமல் அழைச்சிட்டு போய் நீங்கள் வணங்கி பாருங்கள். அப்படி தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அந்த நாளில் வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாதாரண புதன்கிழமையில் கூட நீங்கள் வந்து அழைச்சிட்டு போகலாம். இப்போ சதுர்த்தி விநாயகருக்கு ஏற்றது, அது விநாயகருக்கு தான் நம்ம புதன்கிழமையில நம்ம தீபம் ஏற்ற போதும். இதை செய்யும் பொழுது இன்னும் கூடுதல் பலன் கட்டாயம் கிடைக்கும். மறக்காமல் இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். முழு மனதோடு செய்யுங்க. உங்கள் குலதெய்வத்தை நினைத்துக்கிட்டு செய்யுங்க. இந்த வழிபாடு பிள்ளையார் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்கள் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. நிச்சயமாக கடனும் இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். விநாயகர் அருளால் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.